IPL 25 mega auction வந்துட்டு நெருங்கிடுச்சுங்க. இந்த மந்த், அதாவது இன்னும் 10 நாள் தான் இருக்குது. 10 நாள் கூட இல்லை, ஓகேவா, ஒரு 7 நாள் தாங்க இருக்குது. 25 இந்த மந்த் 25, 26 வந்துட்டு மெகா ஏலம் மிக பிரம்மாண்டமாக தொடங்குகிறது அபுதாபியில். அதாவது 1500க்கு மேற்பட்ட வீரர்கள் வந்துட்டு களம் இறங்கியிருக்காங்க, கமிட்டியில் இறங்கியிருக்காங்க என்று சொல்லாங்க ஏலப்பட்டியலில். அண்டு எல்லாருமே மிகப்பெரிய பிளேயர்கள், ஸ்டார்க்லேருந்து அண்டு KL ராகுலேருந்து ரிஷப் பண்ட்லேருந்து இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், இசான் கிசான்லேருந்து மிகப்பெரிய பிளேயர்கள், ஓகேவா. அதாவது ஒவ்வொரு டீமுக்கும் வந்துட்டு டி நடராஜனும் வெளியே வந்திருக்காரு, ஃபாப் 2+ இருக்கார். அதனால் மெகா ஆக்ஷன் வந்துட்டு அனல் பறக்கும் என்றே சொல்லாங்க. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், ஒரே ஒரு வீரருக்கு 18 கோடி வந்துட்டு கொடுத்து எடுங்க தலை வந்துட்டு மெசேஜ் கொடுத்துருக்காருங்க. அதை வந்துட்டு csk செஞ்சுருக்காங்க. ஏலம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பிளேயரை வந்துட்டு பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஒரு கல்லில் இவர் 3 மாங்காய் அடிப்பார், ஓகேவா. அதாவது பேட்டர், செம்ம ஸ்பின்னர் அண்டு செம்ம ஃபீல்டர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பவர் ஹிட்டர், எல்லா இடத்துலையுமே இவரை இறக்கி விடலான்னு வைங்களேன். இதெல்லாம் இந்த மல்டி டேலண்ட் இருக்கிறதுனால தான் தோனி சிந்திச்சு செயல்பட்டிருக்காரு. தலைவன் எவ்வழியோ அவ்வழிதான் எங்கள் வழியும். ஆல்ரெடி CEO Kasi Viswanathan வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு இல்லையா, அவர் வந்துட்டு அக்செப்ட் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் ஏலத்தில் கூவுவாங்க இல்லையா, அதில் முதல் தர பட்டியலில் எந்தெந்த பிளேயர் வருவாங்கன்னா அந்த அப்டேட்டும் வந்துட்டு வெளியாயிருக்குங்க. அதை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறது, அதாவது csk 18 கோடி கொடுத்து அப்படி எந்த பிளேயரை வாங்கியிருக்காங்க அந்த செய்தியை வந்துட்டு நம்ம குயிக்காக பார்க்கலாம். முதல் செட்டில் வந்து, அதாவது மெகா ஆக்ஷன் தொடங்கிய முதல் செட்டில் வந்துட்டு Jos Buttler, Shreyas Iyer, Rishabh Pant, Rabada, Arshdeep Singh, Starc இந்த ஏறத்தால் வந்துட்டு 6 பிளேயர் வந்துட்டு முதல் ஏலத்தில் அறிவிப்பாங்கன்னு வைங்களேன். ஓகே, செகண்ட் செட்டில் வந்துட்டு சஹாலு, டேவிட் மில்லரு, KL ராகுல், முகமது சமி, முகமது சிராஜ். இந்த செகண்ட் செட்டை தான் நீங்கள் பார்க்கணும். இதில் தான் ஒரு பிளேயரை வந்துட்டு எடுத்திருக்காங்க. செகண்ட் செட்டில் தான் csk விளையாட போகிறாங்க, ஓகேவா. அதுக்காக தாங்க இதை மென்ஷன் பண்ணேன். அந்த செகண்ட் செட்டில் நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், செகண்ட் செட்டில் செகண்ட் பிளேஸில் Livingston இருக்கார். லிவிங்ஸ்டன்னா என் புருஷன் குழந்தை மாதிரி, அதில் நினச்ச Livingston கிடையாதுங்க, இங்கிலாண்டோட பவர் ஹிட்டர், ஓகேவா. இதற்கு முன்பு பஞ்சாப் டீமில் விளையாண்டுருக்காரு. பஞ்சாப் டீமில் அவரும் உசுரை கொடுத்து தான் எஃபெக்ட் போடுவார். அந்த டீமில் இருந்தாலே நாசமாக போயிடுவாங்க, செய்வனை வச்ச மாதிரி ஆயிடுவாங்கன்னு வைங்களேன். விளாண்டவனும் விளையாட மாட்டான். அந்த டீமில் எவன் போனாலும் வந்துட்டு தரிசனம் தான். மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியுங்களா, அந்த டீமு திரும்ப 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 அழிச்சு எழுதுறது இவங்க ஒரு ஆள் தாங்க, சலிக்காமல் செய்வாங்க. அதனால தான் அந்த டீம் நாசமாக போச்சு. ஒரே ஒருத்தவங்களுக்காண்டி பஞ்சாப் டீமை லைக் பண்ணலாங்க, பிரீத்தி சிந்தா தான் பால் மாதிரி இருப்பாங்கன்னு வைங்களேன். ஓகே, சிஎஸ்கேவோட அந்த முதல் பிளேயர் டார்கெட் வந்துட்டு தோனி சொல்லியிருக்காருங்க, இவரை எடுத்தால் தான் நம்ம 25 IPL survey பண்ண முடியும்னு, கப்பை உறுதியாக அடிக்க முடியும்னு. அப்போ அவர் எந்த லெவலில் நோட் பண்ணியிருப்பார் MS Dhoni. அவர் வேறு யாரும் இல்லை, தோனி இதயத்தை பிடிச்சவர், ஹார்ட்டை பிடிச்சவர், வந்துட்டு ஹார்ட்டை தொட்டவர் Livingston தாங்க. இவரை டெஃபினட்டாக எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. 18 கோடி வரை அவரை கேட்க சொல்லியிருக்காருங்க.
இந்த நிலையில் csk வந்துட்டு அந்த செகண்ட் செட்டில் வரும்போது லிவிங்ஸ்டனை தான் டார்கெட் பண்ணுவாங்க. 18 கோடி வரை டார்கெட் பண்ணுவாங்க. 18 கோடிக்கு எவனுமே Livingston எடுக்க மாட்டாங்கன்னு வைங்களா அதர் டீம். அந்த ரீசனால் டெஃபினட்டாக csk டீமில் வந்துட்டு Livingston ப்ளே பண்ண போகிறாரு. இதற்கு காரணம் என்னென்னா தொடக்க வீரர் காம்போலோ சும்மா கச்சமுச்சான்னு விளையாடணுங்க. ஃபாப் டு பிளஸி எடுப்பாங்கன்னு நினச்சோம், ஆனால் ஃபாப் டு பிளஸி கிடையாது. காம் கம்போஸில் விளையாடக்கூடியவர் ருதுராஜ் கெய்க்வாட். அவருக்கு அப்படியே எதிர்மாறாக விளையாடணும், அதுதான் Livingston. ஓகேவா? பவர் பிளேயில் வந்துட்டு 2 ஃபீல்டர் தான் வெளியே நிற்பாங்க, அதை அட்வான்டேஜ் படுத்திக்கிறணும். சேம் டைம் சென்னை ஆடுகளம் உங்களுக்கே தெரியும், ஸ்பின்னுக்கு வந்துட்டு சாதகமாக இருக்கும். ஓகேவா? செம்மையாக ஸ்பின் போடுவாருங்க. ஆஃப் ஸ்பின் போடுவார், லெக் ஸ்பின் போடுவார். ஓகேவா? ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வரும்போது லெக் ஸ்பின் போடவும், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வரவும் ஆஃப் ஸ்பின் போடவும் எல்லா எபிலிட்டியும் அதாவது இவர்கிட்ட இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் லிவிங்ஸ்டனை வந்துட்டு எடுத்திருக்காங்க. அதாவது ஸ்பின்னுக்கு 10 கோடி, அதாவது ஸ்பின்னுக்கு 8 கோடி, பேட்டருக்கு வந்துட்டு 10 கோடி, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி இவர் 3 வீரருக்கு சமம். ஏன்னா ஃபீல்டிங்கும் வேறு லெவலில் பண்ணுவாருங்க. அண்டு ஃபினிஷர் ரோல்லையும் இறக்கி விடலாம், மேட்ச் சுச்சுவேஷன் புரிஞ்சும் இறக்கி விடலாம், சூப்பர் ஓவர்லையும் இறக்கி விடலாம், இம்பேக்ட் பிளேயராகவும் இறக்கி விடலாம். ஓகேவா? இவ்வளோ எபிலிட்டி இருக்கிறதுனால தான் இந்த பிளேயரை வந்துட்டு 18 கோடிக்கு தோனி எடுக்க சொல்லியிருக்காரு. 18 கோடி லிவிங்ஸ்டனுக்கு ஒர்த்தா? இவர் வந்துட்டு 25 IPL csk அணிக்கு செம்மையாக ஒர்க் பண்ணி அண்டு தோனிக்கு கடைசி இயருங்க கப்படிச்சு கௌரவப்படுத்துவார் Livingston. ஏன்னா அவரை ஒரு ஆள் தான் மிகப்பெரிய லெவலில் தோனி நம்பியிருக்காராமா. 18 கோடி கொடுத்து எடுக்க சொல்லியிருக்காருன்னா எவ்வளோ நம்பிக்கை வச்சிருப்பாரு. தோனியோட இந்த மூவ் வந்துட்டு கரெக்டான நகர்வா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.